இதே இப்னு உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல, அவர் பிந்திய காலத்துல ஒரு சம்பவம் நடக்கிறது. அவர் பள்ளியாசலிலேயே தொடர்புள்ளவராகவும் நபிகள் பெருமானாருடைய கட்டளையை ஏற்று நடப்பவராகவும் இருந்ததினால் எப்படி செய்திகளை இந்த சமுதாயத்துக்கு கொடுத்திருக்கான் பாருங்க. சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெறுகிறது. அவருடைய மகன் பிலால் என்று சொல்லக்கூடிய ஒருவர், பெண்கள் பள்ளியாசலுக்கு வந்தால் நாங்கள் தடுப்போம் என்று சொல்கிறார். பெண்கள் பள்ளியாசலுக்கு வர விட மாட்டோம், பெண்கள் பள்ளியாசலுக்கு வரக்கூடாது, வந்தா அதை நாங்கள் தடுப்போம். இது இப்னு உமருடைய பிள்ளை பிலால்ங்கிற ஒரு பிள்ளை சொல்லுகிறார். இப்னு உமருடைய பார்த்தீர்களே ஆனால் கெட்ட வார்த்தை பேச மாட்டாரு, அதிகமா கோவப்பட மாட்டாரு. ஆனால் இந்த செய்தியை கேட்டவுடன் சப்பஹு சப்பன் சய்யிஅன், ரொம்ப மோசமான வார்த்தையில் திட்டினார். இது மாதிரி ஒரு வார்த்தையை நான் கேள்விப்பட்டதே இல்லை. அந்த அளவுக்கு கடும் கோவப்பட்டு ஒரு அடியை கூட என்ன செய்கிறார், தன்னுடைய மகனுக்கு அடித்து அவர் சொல்கிறார், உஹுபிருக்க அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ தகூலு இன்னா லனம்னவுஹுன்ன. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியை உனக்கு நான் சொல்லுகிறேன், நீ நாங்கள் தடுப்போம், அல்லாஹ்வின் தூதர் சொன்னாலும் கேட்க மாட்டோம் என்று சொல்கிறாயா என்று கடுமையான முறையில் கோபப்பட்டார்கள். பெண்களை பள்ளியாசலுக்கு வருவதை விட்டும் தடுக்காதீர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தியை நான் உனக்கு சொல்லியிருக்கும் போது நீ எப்படி வர விட மாட்டேன், தடுப்பேன் என்று நீ சொல்லலாம் என்று கடுமையான முறையில் கோபப்பட்டார். எப்படி இருந்தாரும் பாருங்க. அல்லாஹ்வின் தூதருடைய நபி மொழியை எந்த அளவுக்கு நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிவு வைக்க வேண்டும் என்பதை அவர் இறையில்லங்களுடன் தொடர்பு இருந்ததின் காரணத்தினால் தான் வந்தார். அந்த மாதிரி இளைஞர்களாக நம்முடைய பிள்ளைகள் குர்ஆன் வசனங்களையும் ஹதீசுகளையும் அதிகமாக தெரிந்து அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக என்ன செய்யணும், கொண்டு வர வேண்டும்.